வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு வர்ணம் ப்ளஸ் ஆச்சிரமம், இதுதான் வர்ணாச்சல தர்மம். வர்ணம்னா என்னன்னு பார்ப்போம். பரிமேலழகர் அவற்றுள் ஒழுக்கமாவது அப்படின்னு ஆரம்பிப்பார் திருக்குறளை. ஒழுக்கம் என்றால் என்ன? அந்தணர் முதலிய வர்ணத்தார் பிரம்மச்சரியம் போன்ற நிலைகளுக்கு தம் தம் நிலைகளில் பிரம்மச்சரியம் போன்ற நிலைகளில் நின்று அறம் வழுவாது ஒழுகுதல் அப்படிம்பார். அந்தணர் முதலிய வர்ணத்தார் அப்படின்னு ஏன் போட்டார் வள்ளுவர்? இந்த வர்ணம்னா என்ன, அதை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே பேசின வீடியோ தான். அன்னைக்கு பேசும்போது ஐநூறு சப்ஸ்கிரைபர், இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு தாண்டி இருக்கு சப்ஸ்கிரைபர். எல்லா மாணவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் கூறுகிறேன். வர்ணம் என்ன என்ன? நம்முடைய ஞானிகள் வகுத்தால் வகுத்தது தான். அதாவது தொழில் அடிப்படையிலே வகுத்தார்கள். இன்னைக்கு ஒரு ஆசாரி வர்றான் அப்படின்னு சொன்னால், ஆசாரி வந்துட்டாருப்பா, கொத்தனார் வந்துட்டாருப்பா, அவர் செய்கிற தொழிலை சொன்னால்தான் அவர் யார் என்பது மனிதனுக்கு புரியும். அந்த ஒருத்தர் வந்து நிற்கிறார் யாருன்னு தெரியலை, இந்த ஒருத்தர் வந்து நிற்கிறார் யாருன்னு தெரியலன்னு சொல்ல முடியுமா? அதற்காகத்தான் தனி மனித வாழ்க்கை பொது மனித வாழ்க்கை ரெண்டு பெரும்பிரிவாக பிரித்தார்கள். புரியுங்களா? தனி மனித வாழ்க்கை என்பது ஆச்சிரமம், பொது மனித வாழ்க்கை என்பது வர்ணம். இந்த பொது மனித வாழ்க்கையை எப்படி பிரித்தார்கள் என்பதை பற்றி இன்னைக்கு சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது பொருள், நாம் வாழ்வதற்கு அத்தியா இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பொருள் அவசியம் தேவை. பொருள் என்பது முதலில் அடிப்படையிலே நாம் உண்ணுகிற உணவு. இதை உற்பத்தி செய்பவன் சூத்திரன் என்று வகுத்தார்கள். சூத்திரன் என்றால் என்ன? சூத்திரன் என்பது பொருள்களை உற்பத்தி செய்பவன், அவனுக்குள்ள பெயர் அதுதான், அவ்வளவுதான். சூத்திரன்னா நம்ம ஏதோ கேவலமாகவும் அந்த நாள்னா உயர்வாகவும் நம்ம நினச்சிக்கிட்டா அது நம்மளுடைய முட்டாள்தனம். ஞானிகள் அவ்வாறு தான் வகுத்தார்கள். அதாவது பொருள்களை உற்பத்தி செய்பவன். பொருள்கள் என்றால் ஒன்று நெல், அரிசி, கோதுமை மட்டும் கிடையாது, உணவு உற்பத்தி பொருள். ஒரு தச்சு பொருளை ஒரு டேபிள் செய்யணும்னாலும் அவன் ஏதோ ஒரு வகையிலே அந்த பொருளை உற்பத்தி செய்கிறான். புரியுங்களா? ஒரு பானையை செய்பவனாலும் அவன் ஏதோ ஒரு வகையிலே மண்ணை எடுத்து பானை செய்கிறான். மனிதன் வாழ்வதற்கு மனிதன் வாழ்வதற்கு அடிப்படையிலே சேர்க்கப்படும் பொருள்கள் தயார் செய்பவன் சூத்திரன் என்று வகுத்தார்கள். சரி, எல்லா பொருள்களையும் உற்பத்தி செய்து நாமளே பயன்படுத்தி கொண்டு இருக்க முடியுமா? நான் சொல்றது புரியுங்களா? இப்போ நெல் விளைவிக்கிறான் சார், ஒரு ஏக்கர் நெல் போடுறான், முப்பது மூட்டை நெல் வருது. அவனே சாப்பிட்டு அவனே வாழ்ந்து கொண்டு இருக்க முடியுமா? அவனுக்கு மற்ற பொருள்கள் வேணும், பருப்பு வேணும், உப்பு வேணும், கடலை வேணும், இந்த மாதிரி எல்லா மற்ற தாவரம் வேணும் வேணும். இப்போ அந்த காலத்தை பண்ட மாற்று முறையிலே வியாபாரம் செய்தார்கள். காசு போனதில்லை, உனக்கு ஒரு மூட்டை அரிசி தரேன், நெல் தரேன், ஏதோ ஒன்று தரேன், எனக்கு கோதுமை கொடு, மிளகா கொடு, உப்பு கொடு, இப்படி தான் வாழ்ந்தார்கள். பண்டமாற்று முறையில் வியாபாரம். பிறகு நாளடைவிலே வைசிகன், அவனுக்கு வியாபாரம் செய்பவனுக்கு வைசிகன் பேர். நீ இந்த பொருளை விற்பனை விற்பனை செய்கிறாயா, நீ நான் இந்த பொருளை விற்பனை செய்கிறேன்.
அதாவது இப்போ பொருள் வாழ்க்கையிலே அத்தியாவசியம் உப்பு. அரிசி சமைக்கணும்னா, ஏதாவது சமைக்கணும்னா உப்பு இல்லாமல் சமைக்க முடியாது. உப்பு இல்லாமல் பண்டம் குப்பையிலே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. உப்பு இல்லாமல் சமைக்க முடியாது. ஏன்னா தச்சு வேலை செய்வனுக்கும் உப்பு வேணும், விவசாயம் செய்கிறவன் நெல் கோதுமை பயிரிடுறவனுக்கும் உப்பு வேணும். ஆனால் இதனுடைய உழைப்பு ஜாஸ்தி. நெல் உற்பத்தி பண்ணது என்ன, வரப்பு கட்டணும், தண்ணி பாய்ச்சணும், விதை விதைக்கணும், நாற்று களை பிடுங்கணும், புரியுங்களா? அப்புறம் அறுவடை செய்யணும், காய வைக்கணும், அடிக்கணும், பிறகு நெல்லாக்கி வைக்கணும், அரிசி ஆக்கி வைக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. ஆனால் உப்பு கடல் தண்ணியை பாய்ச்சி பாத்தி கட்டி வச்சுட்டா தானாக உப்பாயிடும் வெயிலில் காய்ச்சி. அப்போ உப்பு பொருளாதார, அதாவது அத்தியாவசிய தேவைகள் மதிப்பு ஜாஸ்தி உப்புக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா உழைப்பு, ஆனால் நெல் உற்பத்தி உற்பத்தி செய்வதற்கு உழைப்பு ஜாஸ்தி. ரெண்டும் சமமாகுமா? இப்போ நெல் உனக்கு உப்பு நம்மளுக்கு அத்தியாவசியம் தேவைப்படுது அப்படின்னு ஒரு கிலோ உப்பு பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி விற்க முடியுமா? இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்தது. இந்த பிரச்சனையை தீர்க்க ஒருத்தங்க தான் அவன் தான் சத்திரியன் அப்படின்னு வகுத்தார்கள். இப்போ ஊரில் அடியாள் இருப்பான், பஞ்சாயத்து போர்டு தலைவர் இருப்பார், ஏதோ ஒரு பிரச்சனைனா அவர் தீர்த்து வைக்கிறது இல்லையா? அந்த காலத்துலேயும் இதே மாதிரி பிரச்சனை இருக்குது. வைசீகனுக்கும் சூத்திரனுக்கும் உள்ள பிரச்சனை, புரியுங்களா? நிறைய விவசாயம் செஞ்சு கத்திரிக்காய் கொண்டு போவான், மழை பெஞ்சின்னா அது இப்போ விற்க முடியாதுன்னுவான். ஒரு மூட்டை கத்திரிக்காய் ஒரு ரூபாம்மா. இவன் செஞ்ச பொருள்லாம் விற்பனை வீணாக போயிடும். அதுக்காக தான் கிடங்கு ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு உழவர் சந்தையெல்லாம் சொல்கிறோமே, அந்த மாதிரி ஆரம்பித்தாங்க. இதை நிர்வகிப்பவன் வைசீகன். இவங்களுக்குள்ள பிரச்சனை வராமல் பாதுகாக்க சத்திரியன் ஒருத்தன் அரசன். சரி, பொருள்களை உற்பத்தி செய்வதும் அதை விற்பனை செய்வதும் சாப்பிட்றதும் வாழ்றதும் வாழ்க்கையாக இருந்தாலும் அடுத்த நாட்டில் வந்து நம்மளை பிடிச்சிக்கிட்டானா, சண்டை போட்டான்னா, நம்மள்கிட்ட உள்ள பொருளெல்லாம் பிடுங்கிட்டான்னா, இவர்கள் ஒட்டுமொத்தமாக பாதுகாக்க ஒருத்தன் சத்திரியன் வந்தான். சரி, இப்போ சூத்திரன் சொல்லியாச்சு, வைசிகன் சொல்லியாச்சு, சத்திரியன் சொல்லியாச்சு. சரி, இதே நடைமுறையில் இருக்க வேண்டுமா? இவர்களுக்கு கல் கல்வி அறிவு வேண்டாமா? ஆரம்ப காலத்தில் நெல் விளைஞ்ச அளவுக்கு அன்னைக்கு விளையுது, ஆரம்ப காலத்தில் ஆப்பிள் விளைஞ்ச அளவுக்கு அந்த அளவுக்கு விளையுது. எல்லா பொருள்களின் தரமும் உயர்ந்தது, புரியுங்களா? பொருள்களின் உற்பத்தியும் உயர்ந்தது. இதற்கு அடிப்படையிலே ஒருவன் வேண்டும். கடவுள் பற்றிய சிந்தனை சொல்லிக் கொடுக்க வேண்டும், விஞ்ஞானத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவர்களை சொல்லிக் கொடுப்பதற்கே ஒரு இனம் பிறந்தார்கள். அவர்கள் தான் அந்தணர், பிராமணர் என்று பெயர். புரியுங்களா? பிராமணர் என்றவனை ஏதோ கடவுள் நினைச்சக்கூடாது. பிரம்மம் என்றால் அறிவு. அறிவை எவன் அவாகு அவாவுகிறானோ அவன் அந்த பிராமணன்.
இல்லைங்களா? அந்தணன் என்ன? அந்தணன் என்ற அந்தணன் என்றால் முடிவு, முடிவில்லாத கல்வியை அறத்தை சொல்லிக் கொடுக்குறவன் தான் அந்தணன். புரியுங்களா? அந்தணன்னா உடனே கோயிலில் பூஜை போடுறது, சாமி கும்பிடுறது எல்லாருக்கும் வருது. சர்வோ சுகினோ பவஸ்து, சர்வோ ஜனாம் சுகினோ பவஸ்து. இந்த உலகம் நன்றாக இருக்கட்டும், இந்த உலக மக்கள் நன்றாக வாழட்டும் என்று நினைச்சு பூ போடுறவன் தான் உண்மையான அந்தணன். நம்ம அந்தணன்னா ஏதோ பிராமணன்னா கல்வியாளன் ஏன் ஒதுக்குனாங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் கல்வி தேவை. சூத்திரனுக்கு கல்வி தேவை, வைசிகனுக்கு கல்வி தேவை, சத்திரியனுக்கு கல்வி தேவை. இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு இனம் இருந்தது. அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டாங்களாம் நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும். ஏன் அதுக்கு பிறகு ஏன் கல்யாணம்னா தன்னுடைய சந்ததி வேண்டும் என்பதற்காக கல்யாணம் பண்ணுவாங்களாம். எவனும் ஒருவன் கல்வி அறிவை சொல்லிக் கொடுக்காமல் பிஸ்னஸ் தனியாக பண்ணான்னா அவன் அந்தணன் கிடையாது, பிராமணன் கிடையாது, அவனும் சூத்திரம்தான். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் ஞானிகள் வகுத்தால் வகுத்தது தான். இதுதான் வர்ணம். தனி மனித வாழ்க்கை, பொது மனித வாழ்க்கை. பொது மனித வாழ்க்கை என்பது வர்ணம், தனி மனித வாழ்க்கை என்பது ஆச்சிரமம். அது இன்னொரு நாளைக்கு தனி மனித வாழ்க்கையை கேட்போம். அது வந்து தனியே ஒருவன் வாழ்ந்த பிறகு கல்வி கற்கா போது பௌத்திகன், பிரம்மச்சாரி. பிறகு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தும் போது கிரகஸ்தான், குடும்பஸ்தான். பிறகு அப்பா அம்மாவை பிறகு வானப்பிரஸ்தான். பிறகு சன்னியாசம். அவன் கடைசி காலத்தில் சன்னியாசம் போகணும், குடும்பத்தை விட்டு விலகிடணும், அதுதான் சன்னியாசம். அந்த மாதிரி ஒரு குடும்பம் இருந்தது. அதுதான் தனி மனித வாழ்க்கை. அதை இன்னொரு நாளைக்கு விரிவாக வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக வர்ணம் ஆச்சிரமம் ரெண்டும், தனி மனித வாழ்க்கை பொது மனித வாழ்க்கை ரெண்டும் சேர்ந்தது தான் வர்ணாச்சல தர்மம். இதை அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். யாரோ பிரித்துக்கிட்டான், பிரிச்சுட்டான் பிரிச்சுட்டான்னா என்னத்தை பிரிச்சானுங்க? இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரித்தது கிடையாது, உலகம் மொத்தமும் இதுதான் நான்கு பிரிவு வர்ணம்னா இப்படிதான் பிரிக்க முடியும். இதை விட ஒரு பிரிவு தனியாக இதை ஒரு பிரிவை வேண்டான்னு எடுக்க முடியுமா? இல்லை புதுசாக ஒரு பிரிவை கொண்டாட முடியுமா? நாலே பெ பெரும் பிரிவாக பிரிச்சாகணும் வர்ணம். புரியுங்களா? வர்ணம் என்ன? முதல்ல ஒரு பொருள்களை உற்பத்தி செய்பவர், அப்புறம் அதை விற்பனை செய்பவர். உற்பத்தி செய்கிறவன் மட்டும் பத்தாது, அதை விற்பனை செய்பவனாக இருக்கவும் வேண்டும் ஒரு இனம். விற்பனை செய்தாதான் அப்போ நானே நிறைய சட்டை தயார் பண்ணி நானே போட்டுக்க முடியுமா டெய்லி? விற்பனை செஞ்சால் அவன் குடும்பம் நடத்த முடியும். அதனால் ரெண்டு பிரிவு, உற்பத்தி செய்பவன், அதை விற்பனை செய்பவன். சூத்திரன், வைசீகன். விற்பனை செய்பவனுக்கு வைசீகன். இவருக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன்னு ஒருத்தன் மெட்ராஸை போய் கடை போட்டிருக்காங்க, ஒரு அடியால் வந்து எல்லாத்தையும் பிடிக்கிட்டு போட்டான்னா அதுக்கு நியாயம் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வச்சுருக்கான். அந்த காலத்தில் அரசன் சத்திரியன், அதுதான் சத்திரியன்னு பேர். இவர்கள் எல்லாருக்கும் கல்வி அறிவு வேண்டும். பொழுதும் திங்கிறதும் வாழ்றது மட்டும் வாழ்க்கை இல்லை.
நாம் யார், எதற்காக பிறந்தோம், எதற்காக வாழ்கிறோம், எதற்காக துன்பப்படுகிறோம், எதற்காக இறக்கிறோம், இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்க ஒரு அறிவாளி வேணும், கல்வியாளன் வேண்டும். அவனுக்கு பிராமணன் அப்படின்னு தான் பிரிச்சார். பிராமணன் பிரிச்சுட்டான், பிராமணன் பிரிச்சுட்டான்னா என்ன பிராமணன்? பிராமம் என்றால் பிரம் பிரம்மம் என்றால் அறிவு என்று பொருள். பிரம்மன்னா கடவுள் அடைஞ்சக்கூடாது, அறிவை அவாவுகிறவன், அதான் பிராமணன். இதில் என்ன தவறு இருக்குது பிரித்ததில்? சரி மாணவர்கள், நன்றி மாணவர்களே. மீண்டும் நாளை நல்ல பொருளோடு பார்க்கலாம் திருக்குறளோடு. நன்றி, வணக்கம்.